விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 கலப்பை 9 கலப்பை இதை ரெண்டும் சேர்த்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம MoorthiAgriTech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 5 கலப்பை பார்த்தீங்கன்னா நியூ மாடல் 5 கலப்பைங்க. நல்லா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. அதிக யூசேஜ் இல்லைங்க, குறைந்த அளவே பயன்படுத்தியிருக்காங்க. பெயிண்ட் எல்லாம் பண்ணி நல்லா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. அதேமாரி 9 கலப்பையும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து தாங்க விற்பனைக்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த கலப்பை எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க இந்த கலப்பை ரெண்டு விற்பனைக்கு இருக்குது. விழுப்புரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த 9 கலப்பை 5 கலப்பை இது ரெண்டுக்கும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 75,000 ரூபா சொல்லியிருக்கா அப்படிங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. 9 கலப்பை 5 கலப்பை தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.